Sponge wipe இது நிறைய கம்பெனிகளில் கிடைக்கிது. இது விலை அறுபத்தஞ்சு ரூபா. நம்ம ரெண்டு வச்சுக்கிட்டோன்னா ஒன்று அடுப்புகளுக்கு துடைக்கவும், ஒன்று அந்த எண்ணெய் பிசுக்கு செவுத்தை துடைக்கிறதுக்கும். இது மரக்கூழால் ஆனது. அதனால் இது பார்த்தா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். தண்ணியில் நனைச்சோம்னா ரெண்டு நிமிஷத்தில் நல்லா தொய்வாயிரும். நல்லா அந்த அப்படியே ரொம்ப ட்ரையாக எடுத்துரும். எது நீங்கள் தரையில் போட்டிருந்தாலுமே அதை அப்சர்வ் பண்ணிடும். இது பாருங்கள், பழசு, நாலு மாதம் ஆகுது. இது அடுப்பு எண்ணெய் பிசுக்கு இதுவும் போல் நம்ம ரெண்டு வச்சுக்கிட்டோன்னா போதும், நல்லா ஒரு வருஷத்துக்கே வருது. அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் கிட்ட அப்படியே ஒழுகும் பாருங்க, பூரி இது போல் எண்ணெய் பலகாரங்கள்லாம் போட்டோன்னா ஒரு தோசை திருப்பி மாதிரி வச்சு அதில் அந்த துணியை வச்சு இழுத்து விட்டோன்னா கொஞ்சம் எங்களை போல் வயசானவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. நீங்களும் வாங்கி செய்து பாருங்கள்.